ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னா, எங்கள் கல்யாணத்தில் பெரிய செலவே இந்த துணி தான். இன்விடேஷன் கொடுக்குறப்பவே சொந்தக்காரங்களுக்கு saree, வேஷ்டி, சட்டை, லுங்கி, பேண்ட் அவங்க எந்த அளவு சொந்தமோ அதுக்கேற்ற மாதிரி துணியை கொடுப்பாங்க. இதில் ஒரு ஐநூறு பேருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. இதோட ஒர்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் கல்யாண மேடையில் தான் சாரீஸ் கொடுப்பாங்க. இப்போ என்னடானா இன்விடேஷன் கூடவே கொடுத்துட்றாங்க. ஃபோட்டோவோடு கொடுக்கும்போது அது ஒரு மெமரியாக இருந்தது. இப்போ யார் வராங்க யார் போகிறாங்கன்றது வீடியோ பார்த்தா தான் தெரிய தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் கல்யாணத்துக்கு கடன் வாங்கி கஷ்டப்படுறதே இந்த ஒரு விஷயத்துக்காக தான். துணி எடுக்கிறதுக்கே நிறைய காசு செலவாகும். உங்களுக்கும் இந்த மாதிரி கல்யாணத்தில் நிறையா சேரீ கிடைச்சிருக்கா? அதை பற்றி எனக்கும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்கள் ஊரில் இதுதான், உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கும் தெரியும். எனக்கான சேரீயும் எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்களே எடுத்து வைங்க, எனக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நாளைக்கு இன்விடேஷன் கொடுக்குறப்ப தான் அவங்க எனக்கு என்ன சேரீ கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். நான் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள்.
நமக்கெல்லாம் கல்யாணத்துக்கு துணி எடுக்கிறோன்னா ஜம்மு ஜம்முன்னு பண்ணலாம். இதுதான், இது விதவிதமா செஞ்சு போடலாம்.